தமிழ்நாட்டில் நம்மளுக்கு முன் ஆட்சி நடத்தின பத்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தின கட்சி அதற்குமே சொல்றார்கள் எங்க ஆட்சியை காப்பாத்தினதே அவங்கதான் அப்படின்னு அப்பன்னா அவங்க ஆட்சி காப்பாத்தினதுக்காக மக்களை பறிவுறுத்தார்களா ஒரு பன்னெண்டு ஆண்டுகளாக இந்த நாடில் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி ஆட்சி சாதாரண இல்லை சர்வாதிகார சர்வாதிகாரத்துடன் தமிழ்நாட்டை தலை குனிய வைக்கும் நோக்கத்துடன் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நாட்டளவில் உள்ள பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் வரி தான் எடுக்கிறாங்க ஒன்றிய அரசாங்கம் திருப்பி கொடுப்பது எவ்வளவு என்ன பண்றாங்க இந்த நிதியெல்லாம் வச்சு எங்கெல்லாம் அவங்களுக்கு வாக்கு அதிகமா உழவுதோ எங்கெல்லாம் அவங்க மாநில அரசாங்கத்தை நடத்துறாங்களோ அங்கே அந்த நிதியை கூடுதலாக கொடுக்குறாரு அவங்க வளரணும் நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்தால் அவங்களுடைய மாடலே தவறான மாடல் என்று தெரிய வந்துடும் என்றதற்காக நம்ம அழுத்தி வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க ஏன் இந்த பொறாமையும் தான் சொல்லணும் ஏனென்றால் எல்லா வகையிலும் கல்வியிலும் சுகாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் இந்தியாவை விட மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்பு முதலமைச்சருடைய ஆட்சியை எப்படியாவது தடுத்து குறைக்கணும் இங்க என்ன பண்றாங்க எந்த மாநிலம் சிறப்பாக இருக்கிறதோ அவங்க சொல்றாங்க இல்ல இல்ல நீங்க தனியா இருக்க முடியாது நான் சொல்றபடிதான் நீங்க எல்லாம் கீழே வரணும் மும்மொழி கொள்கை எத்தனை மாநிலங்களில் சிறப்பாக இவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் எத்தனை குழந்தைகளுக்கு மூணு மொழி தெரியுது ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக தான் இந்த தேர்தல் ஆணையம் இருக்குன்னு நான் கேட்குறேன் இன்றைக்கு அதோட மோசமாக எஸ்ஐஆர் ஒன்று கொண்டாடுறார்கள் அப்போ ஓட்டு போடுறவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாதுன்னா ஓட்டு போடாமே நிறுத்திடலாம்ன்றது எவ்வளவு கொடூரமான சர்வாதிகாரமான செயல் ஜனநாயக விரோதமான செயல் இன்றைக்கு நம்ம கூடியிருக்கிற முக்கிய காரணம் தமிழ்நாட்டை குனிய விடமாட்டேன் என்ற தீர்மானம் ஏற்பதற்காக அதை சிறப்பாக அமைச்சர் அண்ணன் அவர்கள் முழங்க நம்ம அனைவரும் வழிமுனைந்திருக்கிறோம் ஏன் இது மிகவும் முக்கியமான ஒரு தீர்மானம் ஒரு நோக்கம் ஒரு கருத்து என்றதை நான் எடுத்துரைக்க விரும்புகிறேன் எத்தனையோ காரணங்கள் காரணங்களுக்காக ஒரு தேர்தலை சந்திக்கும் போது பிரச்சாரம் செய்யலாம் ரொம்ப சிறப்பாக பொதுவாக தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் பயன்படக்கூடிய திட்டங்களை எடுத்துரைத்திருக்கிறார் மாவட்ட கழக செயலாளர் அன்பண்ணன் அமைச்சர் குறிப்பாக சென்னையிலும் அதுவும் குறிப்பாக வேளச்சேரி இல்லை சென்னையிலும் என்னென்ன பலன்கள் இந்த அரசாங்கத்தினால் மக்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கப் போகிறது என்றதையும் தெளிவாக எடுத்துரைக்கிறார் சாதாரண தேர்தல் காலத்தில் இத்தகைய செயல்களினால் இந்த பலன் மக்கள் அடைவதனால் எங்களுக்கு வாக்களியுங்கள் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பணி செய்வோம் என்று கூறுவோம் ஆனா ஒரு பன்னெண்டு ஆண்டுகளாக இந்த நாடில் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி சாதாரண ஆட்சி இல்லை நாம் தேர்தல் சந்திக்கும் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் இருபத்தி நாலிலும் கூறியிருக்கிறோம் இவர்கள் சர்வாதிகாரத்தனத்துடன் தமிழ்நாட்டை தலை குனிய வைக்கும் நோக்கத்துடன் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எனவே எந்த அளவுக்கு நன்மையை கூறி நம்ம தேர்தலை சந்திப்போம் பிரச்சாரம் செய்வோம் என்றது முக்கியமோ எதனால் நம்மளை பாதுகாப்பாக மக்கள் பார்க்க வேண்டும் அவர்களும் நம்மளோட பங்கேற்று தமிழ்நாட்டை பாதுகாப்பாக தமிழர்களை நம் இனத்தை நம் மண்ணை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்றது அதை அதைவிட முக்கிய காரணமாக இலக்காக நாம் கூற வேண்டும் குறிப்பாக நான் ஏழு தலைப்புகளில் எந்த வகையில் இந்த ஒன்றிய அரசாங்கமும் அதை நடத்தும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டை தலைக்குனிய முயற்சி செய்கிறது என்றதை கூற விரும்புகிறேன் மிக தெளிவான வகையில் நிதி பங்கேற்று பங்கு கொடுக்கறதில் நம்மளை மிகவும் கீழே தள்ள பார்க்கிறார்கள் என்பது பல அம்சங்களால் பல புள்ளி விவரங்களால் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது ஆனால் அதை இரண்டே இரண்டு புள்ளி விவரத்துடன் நான் சொல்லணும் என்றால் நாலாவது நிதிக்குழு நிதி பகிர்ந்து கொடுக்கும் போது மாநிலங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் தொகை நாட்டில் சராசரி எட்டு சதவீதம் தமிழ்நாட்டுடைய நாட்டில் உற்பத்தி இருக்கிறது சராசரி எட்டு சதவீதம் நம்மளுக்கு வழங்கக்கூடிய நிதி பங்கு சராசரி எட்டு சதவீதம் ஏழு புள்ளி ஒன்பது என்னமோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது நிதிக்குழுவில் மக்கள் தொகை நம்மளுக்கு ஆறு சதவீதத்துக்கு அடியில் வந்துருச்சு ஏன்னா நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் பர்த் கண்ட்ரோல் சிறப்பாக சேர்ந்ததுனால் இந்தியாவுடைய பாப்புலேஷனும் நம்ம ஆறு சதவீதத்துக்கு அடியில் இருக்கிறோம் ஆனா நம்மளோட பொருளாதார பங்கேற்பு ஜிடிபியில கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பக்கத்துல வந்துருச்சு அவ்வளவு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறோம் ஆனால் நம்ம டேந்து எடுக்கிற வரி நாட்டளவில் உள்ள பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் வரி தான் எடுக்கிறாங்க ஒன்றிய அரசாங்கம் ஆனா திருப்பி கொடுக்குறது எவ்வளோ வெறும் நாலு சதவீதம் ஒரு காலத்தில் எட்டு சதவீதமா இருந்தது பாதி தான் கொடுக்குறாங்க என்ன பண்றாங்க இந்த நிதியெல்லாம் வச்சு எங்கெல்லாம் அவங்களுக்கு வாக்கு அதிகமா உழுகுதோ எங்கெல்லாம் அவங்க மாநில அரசாங்கத்தை நடத்துறாங்களோ அங்கே அந்த நிதியை கூடுதலாக கொடுக்கிறார்கள் இரண்டாவது புள்ளியிடம் நான் சொன்னேன் என்றால் ரொம்ப தெளிவாக விடும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி மாறும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா நிதி ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது என்றால் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா கொடுத்தாங்க இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ஆண்டுகள் கழித்து நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுத்தாங்க என்றால் அங்க நாலு ரூபா முப்பது பைசா கொடுத்தாங்க இந்த கூடுதல் நிதி அதாவது அந்த ரெண்டு தொண்ணூறுல இருந்து நாலு முப்பது போனது எவ்வளவு என்றால் ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கூடுதலாக அவங்க கூறும் டபுள் என்ஜின் சர்க்கார் பிஜேபி மாநிலம் என்றதனால் வள்ளி வழங்கி கொடுக்கிறார்கள் நம்மளுக்கு குறைத்துக் கொண்டே போகிறார்கள் இதை விட நம்மளை விமர்சிக்கும் நிதி அளவில் நம்மளை பாதிக்கும் செயலை எங்கு கூற முடியும் இரண்டாவது எப்பெல்லாம் முதலீடு வருதோ வெளிநாட்டிலிருந்து பெரிய செமிகண்டக்டர் ஃபேக்டரி வருதோ இல்ல பெரிய கார் ஃபேக்டரி வருதோ இல்ல வேற ஏதாவது தொழில் வருதோ இல்ல அவங்க கொடுக்கிற வருமான வரி ஒத்திவைப்பு டாக்ஸ் ரீபேட்டோ எல்லாமே குஜராத்தில் போய் சேர்ப்பதற்கு தான் அவங்க முதல் முயற்சி எடுக்கிறாங்க குஜராத் இல்லைன்னா அவங்க மாநில அவங்க அரசாங்கம் வச்சிருக்க மாநிலங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க ஒரு ஒப்பந்தம் போட ஒரு அவங்களுடைய அப்ரூவல் கேட்டாலே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உட்காந்து வச்சிருக்காங்க எதுவும் ஏன் வெளிநாட்டுக்கு பயணம் செய்து ஈர்க்கறதுக்கு அமைச்சர்கள் போகிறோம் என்று சொன்னாலே அதை சமயம் மறுத்து விடுகிறார்கள் அவங்க வளரணும் நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்தால் அவங்களுடைய மாடலே தவறான மாடல் என்று தெரிய வந்துரும் என்றதற்காக நம்ம மாடலை அவங்க எப்படியாவது அழுத்தி வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார்கள் மூன்றாவது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் இல்ல தமிழ்நாடு நடத்தும் உயர்கல்வி பல்கலைக்கழகங்கள் இதையெல்லாம் ஆளுநர் என்ற ஒரு நபரை வைத்துக்கொண்டு எப்படியாவது இது நிறைவேறாமல் இது சரியாக செயல்படாமல் தடுப்பதற்காகவே ஒரு ஆளுநரை நியமித்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் எத்தனையோ மசோதாக்கள் இப்போ உயர் உச்ச வரைக்கும் போய் ஒரு ஏழு மசோதாக்கள் மாத்திரம் அது அவங்கள்ட்ட இருந்து ரிலீஃப் ஆகணும் ஆனா மொத்த லிஸ்ட் பார்த்தா இன்னும் பத்து பதினஞ்சு பில்லு அப்படியே நிக்குது ஒரு மனதாக ஏற்றப்பட்ட மசோதா கூட ஆளுநர் கையெழுத்து போடாம மாசக்கணக்கா வருஷ கையில் கையில வச்சிருக்காரு ஆளுநருக்கு இதுல எங்கே விருப்ப வெறுப்ப செயலுக்கு இடம் இருக்கு சட்டமைப்பில் அதுதான் உச்சநீதிமன்றம் கூறுது உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி உரிமை கிடையாது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உருவாக்குற சட்டங்களை ஒன்றிய அரசாங்கம் மறைமுகமாக ஒரு ஆளுநரை வைத்து தடுக்கவும் முடியாது நிறுத்தவும் முடியாது ஆனால் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அது மட்டும் இல்லை எந்தெந்த தலைப்புகள் எந்தெந்த துறைகள் மாநில உரிமையில் இருக்கிறதோ அதாவது சட்டமைப்பில் மூணு பட்டியல் ஒண்ணு ஒன்றிய அரசாங்கத்துடைய உரிமை ஒண்ணு மாநில அரசாங்கத்துடைய உரிமை ஒண்ணு கண்கரண்ட் லிஸ்ட் ரெண்டு பேரும் இதில் சட்டத்தை உருவாக்கலாம் எது செய்யும் எது ஒன்றியம் செய்யும் என்ற ஒரு இருந்ததை மீறி தொடர்ந்து அவங்க லெஜிஸ்லேஷன் சட்டம் கொண்டாந்து கொண்டே இருக்கிறார்கள் ஆனா இப்போ வெறும் மாநில பட்டியலில் இருக்கிற துறைகளில் தலைப்புகளில் அவங்க தொடர்ந்து சட்டத்தை உருவாக்குறார்கள் சமீப கால உதாரணம் நான் சொல்கிறேன் ஆன்லைன் கேமிங் அதாவது இந்த ரம்மி நடக்குது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை உருவாக்கி அதை நிறைவேற்றி அது கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டால் அது தவறு என்று நிறுத்தப்பட்டு அதற்கு பிறகு திருத்தி இன்னொரு புது சட்டத்தை உருவாக்கி இந்தியாவிலேயே முன்மாதிரியான ஆன்லைன் கேமிங் ரெகுலேஷன் சட்டம் என்ற முறைப்படுத்தும் சட்டம் என்ற சட்டத்தை நிறைவேற்றி செயல்படுத்தின பிறகு தமிழ்நாடு செயல்படுத்தின பிறகு ஒன்றரை ஆண்டுகள் பிறகு இதே இந்த என்றது மாநிலங்கள் உரிமையில் இருக்கிற பட்டியலில் இருக்கிற ஒரு தலைப்பு சட்டமைப்பில் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கேம்பிளி சம்பந்தமே இல்லை ஆனால் இதில் ஒரு சட்டத்தை உருவாக்கி அதுவும் என்ன மாதிரி சட்டம் நம்ம சட்டத்தை எடுத்து அதுல கொஞ்சம் திருத்தத்தை பண்ணி அது நாடாளவும் என் சட்டம் தான் செல்லும் என்று சொல்லி நம்ம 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 சட்டத்தோட ஒரு பில் பில் இன் இன் ஒரு வந்து நம்ம லிமிட்டி திணிக்கிறாங்க இது ஒரு லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சோம்னா சிறு திரு துறைமுகங்களில் சட்டம் உருவாக்குறார்கள் விவசாயம் மாநில தலைப்பு அதில் சட்டம் உருவாக்குறார்கள் எந்தெந்த வகையில் கூட்டுறவு மாநில தலைப்பில் உள்ள பட்டியலில் உள்ள துறை அதில் சட்டம் உருவாக்குறார்கள் எல்லா வகையிலும் தமிழ்நாடை தனிப்பட்ட வகையில் செயல்படுவதற்கு முடியவே முடியாது என்று திட்டமிடுகிறார்கள் ஏன் இந்த ஒரு ஒரு வெறுப்பு ஏன் இந்த பொறாமைன்னு தான் சொல்லணும் ஏனென்றால் எல்லா வகையிலும் கல்வியிலும் சுகாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் இந்தியாவை விட மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்பு முதலமைச்சருடைய ஆட்சியை எப்படியாவது தடுத்து குறைக்கணும் என்ற ஒரு எண்ணத்துடன் கல்வியில் பார்த்தா மிக மிக தவறான நீட் என்ற ஒரு சட்டத்தை ஒரு விதியை கொண்டாந்து ஏழை மாணவர்கள் ஒப்பிட்டு பாருங்கள் தலைவர் கலைஞர் என்ன சொன்னார் என்ஜினியரிங்கும் மெடிசனுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே வேணாம் நீங்க பள்ளிக்கல்வி என்னை வைத்தே மார்க்கை வைத்தே மதிப்பெண்ணை வைத்தே நீங்க போகலாம் சொல்றாரு இது ஒரு புறம் அவங்க சொல்றாங்க உலக அளவில் யார் வேணாலும் இந்தியாவில் மெடிக்கல் காலேஜில் சேரணும் என்றால் அவர்கள் எல்லாம் நாங்கள் ஒன்றிய அரசாங்கத்தில் நடத்தக்கூடிய நீட் எக்ஸாமை எடுத்தால் தான் அதாவது தமிழ் மாணவர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தால் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் தமிழ்நாடு நிதியில் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் இடம்பெறணும் என்றால் ஒன்றிய அரசாங்கத்தோடைய ஒரு எக்ஸாம் எடுத்தால் தான் முடியும் என்றார்கள் இது எவ்வளவு கொடூரமான ஒரு இடையூறு எந்த உரிமையிலே செய்கிறார்கள் இதுவா பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கு இந்த ஆண்டு என்ன சொல்றாங்க புது கல்விக் கொள்கை மூணாவது என் இரண்டாயிரத்தி இருபது கல் கல்விக் கொள்கை என்ற பெயரில் பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதாவை கொண்டாடாமல் அவர்களா இதுதான் நாட்டில் ஒரு விதிமுறை இனிமே இந்த மரபை பின்பற்றணும் என்று தனிப்படையாக தீர்மானித்து அதற்கு பிறகு சொல்றார்கள் அதில் இருக்கிற கொள்கை மும்மொழிக் கொள்கை இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் நிதிநிலை அறிக்கையில் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிதி கொடுக்கப்படாது இது சட்டத்துக்கு விரோதமான செயல் ஏன்னா அந்த நிதிநிலை அறிக்கையை அவங்க நிறைவேற்றும் போது அதில் ஒரு பக்தியாக எழுதவில்லை யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பணம் கொடுக்கணும் இடம் பெறாத கண்டிஷனை உங்க விருப்பத்துக்காக என்னைக்கோ ஒரு நாள் கொண்டாந்து அந்த கண்டிஷனை நீ நிறைவேற்றவில்லை என்றால் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்றால் இது அப்பட்டமான சட்டமைப்புக்கு சட்டத்துக்கு விரோதமான செயல் ஆனால் செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள் இன்னும் உச்ச நீதிமன்றம் அதற்கு தீர்ப்பளிக்கவில்லை மாநிலம் தொடர்ந்த வழக்கில் இது எவ்வளவு மோசம்னா நம்ம ரெண்டு மொழி கொள்கையை வைத்து சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவிலேயே முதல் இடத்தில் இருக்கிறோம் எத்தனை சதவீதம் இளைஞர்கள் உயர்கல்விக்கு செல்கிறார்கள் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் நாட்டுடைய சராசரி இருபத்தி எட்டு சதவீதம் அனுமோ இந்த பொது கல்விக் கொள்கை மூணாவது பொது கல்விக் கொள்கையோட இலக்கு இன்னும் பத்து ஆண்டுகளில் இது ஐம்பது சதவீதமாக்கணும் இன்னும் இருபது ஆண்டுகளில் ஐம்பது சதவீதம் அந்த இலக்கை நம்ம என்ன தொட்டு விட்டோம் ஆனா சொல்றாங்க நான் வழியில் தான் நீ கல்வி பெற வேண்டும் நான் ஒரு சிறு உதாரணம் கேட்கிறேன் ஒரு குடும்பத்தில் நாலாயிந்து குழந்தைகள் இருந்தால் ஒரு தகப்பனோ ஒரு தாயோ எந்த குழந்தை கொஞ்சம் பின்தங்கி இருக்கு என்று கண்டறிந்து அங்கே கூடுதல் கவனம் கூடுதல் கட்டுப்பாட்டு கூடுதல் உதவி கொடுப்பாங்க இங்க என்ன பண்றாங்க எந்த மாநிலம் சிறப்பாக இருக்கிறதோ அவங்க சொல்றாங்க இல்ல இல்ல நீங்களாம் தனியா இருக்க முடியாது நான் சொல்றபடிதான் நீங்கள கீழே வரணும் மும்மொழி கொள்கை எத்தனை மாநிலங்களில் சிறப்பாக இவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் எத்தனை குழந்தைங்களுக்கு மூணு மொழி தெரியுது விடுங்க எத்தனை பேருக்கு ரெண்டு மொழி தெரியுது அதை விடுங்க எத்தனை பேர் ஹிந்தி தேர்வை பாஸ் செய்கிறார்கள் என்றால் மிக மிகவும் குறைவு அப்ப மும்மொழியை கத்துக் கொடுக்கும் முயற்சியில் ஏற்கனவே இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் சட்ட மசோதாவில் கூறப்பட்டது இதெல்லாம் நம்ம இலக்காக வைக்கிறோம் ஆனா தமிழ் கத்துக் கொடுக்கிறதுக்கு உத்தரப்பிரதேசத்துல ஆசிரியர் ஹிந்தி கத்துக் கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டுல ஆசிரியர் இல்லை அதனால நம்ம இலக்கு வச்சு பிரயோஜனம் இல்லை இதெல்லாம் செயலுக்கு வராதுன்னு எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டுல சொன்ன கருத்தை திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி கொண்டாந்து இருபதாவது ஆண்டுல கொண்டாந்து திணிச்சு அன்னைக்கு பெயிலியர் ஆனது திருப்பி எனக்கு பின்பற்றி கொண்டா அப்படின்றார் இது ஒரு இனத்துக்கு மொழிக்கு தவறான செயல் இல்லை என்றால் எந்த வகையில் இதை புரிந்து கொள்ளலாம் இந்த மாதிரி தமிழ் மக்கள் தெளிவான ஒரு நோக்கத்துடன் இருக்கிறார்கள் என்னைக்குமே அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று நல்ல அறிந்த காரணத்தினால் அடுத்தது என்ன செய்யறாங்க எலெக்ஷன் கமிஷன் அவங்க ஒரு பாக்கெட்ல கை கூலியா வச்சுக்கிட்டு எந்தெந்த வகையில் தேர்தல் மரபுகளில் தவறுகளை முறைகேடுகளை செய்ய முடியும் அதையெல்லாம் எல்லாம் முயற்சி செய்கிறார்கள் இது நம்ம இப்ப சொல்ல எஸ்ஐஆருக்கு அப்புறம் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சொல்லல ரெண்டாயிரத்தி இருபதில் முதல் முதலில் நான் கற்றுரை எழுதினேன் எந்தெந்த வகையில் தேர்தல் ஆணையத்தோடைய செயல்பாடு குறையோடு இருக்கிறது தவறோடு இருக்கிறது ஃபார்ம் செவன்டீன் உலக போடுறதே இல்லை ஃபார்ம் டுவெண்ட்டிக்கும் செவன்டீனுக்கும் சம்பந்தமே இல்லை கேள்வி கேட்டால் ஃபார்ம் செவன்டீன் மறைக்கிறாங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கோம் அன்னைக்கு நான் தகவல் தொழில்நுட்ப துறையுடைய அணியோடைய செயலாளராக இருந்தேன் அந்த தகவல்லாம் திரட்டி அந்த தகவல் அடிப்படையில் சொன்ன உங்க செயல்பாடு சரியில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால் ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுதி பல ஊடகங்களுக்கு பல தொலைக்காட்சி சேனல்ல உரையாற்றியிருந்தேன் இந்த தேர்தல் ஆணையத்துடைய செயல் ஜனநாயகத்தோடைய படுகொலை ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக தான் இந்த தேர்தல் ஆணையம் இருக்குன்னு அன்றைக்கே கூறினேன் இன்றைக்கு அதோட மோசமாக எஸ்ஐஆர் என்று ஒன்று கொண்டாடுறார்கள் பீகாரில் யாரெல்லாம் அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு கம்மி வாய்ப்பு இருக்கோ அவங்களெல்லாம் நீக்கிடுங்க அப்போ ஓட்டு போடுறவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாதுன்னா ஓட்டு போடாமே நிறுத்திடலாம்ன்றது எவ்வளவு கொடூரமான சர்வாதிகாரமான செயல் ஜனநாயக விரோதமான செயல் இதுவும் தமிழ்நாட்டில் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஏனென்றால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்துணை பாகங்களிலும் சரியான நிர்வாகிகளை வைத்து சரியான கண்காணிப்பை வைத்து இந்த வாக்காளர் பட்டியல் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் பெரிய முறைகேடு செய்வதற்கு அவங்களுக்கு வாய்ப்பில்லை என்று நன்கு அறிவார்கள் எனவே என்ன சொல்றார்கள் சரி இதெல்லாம் இருக்கட்டும் உங்களுக்கு நிறைய எம்பி இருந்தா தானே நீங்க அங்க வந்து பிரச்சனை பண்ணுவீங்க மொத்தமாவே உங்க எம்பி கணக்கை குறைச்சிருவோம் தொகுதி மறைவெனி செஞ்சு உங்களுக்கே முப்பத்தி ஒன்பது இருக்கணும் இதை குறைச்சிருவோம் அப்படின்னு மறுவர அடிப்படையில் தமிழ்நாடு மற்றும் தென் மாநிலங்கள் வளர்ந்த மாநிலங்கள் யாரெல்லாம் கண்ட்ரோல் எண்ணிக்கை குறைப்பை நாட்டுக்காக சரியாக செய்துமோ ஐம்பது வருடமாக அவங்களெல்லாம் பாதிக்கும் வகையில் உங்களுக்கெல்லாம் பாராளுமன்றத்தில் உறுப்பினர் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்ற அந்த முயற்சியிலும் இருக்கிறார்கள் எனவே ஜனநாயகம் என்ற வார்த்தைக்கு எதிராக அனைத்து செயலும் நிதியிலிருந்து வளர்ச்சி திட்டத்திலிருந்து கல்வியிலிருந்து சட்ட மசோதாக்கள் உருவாக்கிருந்து ஆளுநர்களை வைத்து எல்லா வகையிலும் தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏன் அங்கே உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு முன் ஆட்சி நடத்தின பத்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தின கட்சி அவங்க என்ன செய்யறாங்க நம்ம என்ன செய்யறாங்கன்றதை ஒப்பிட்டு பார்க்கணும் அவங்க என்ன செய்யறாங்க இவ்வளோ தெளிவாக புள்ளி விவரத்துடன் உதாரணத்துடன் எண்ணிக்கையுடன் எந்தெந்த செயல்கள் தவறான செயல்கள் நம் மாநிலத்துக்கு நம் இனத்துக்கு நம் மக்களுக்கு நம் மண்ணுக்கு நம் கூர்ன பிறகும் அவர்களோட கைகோர்த்து தேர்தலை சந்திக்கிறேன் என்கிறார்கள் இது எந்த வகையில் நம் மக்களுக்கு நியாயமாக இருக்கும் இது துரோகம் அல்லவா அதற்குமே சொல்றார்கள் எங்க ஆட்சியை காப்பாத்தினதே அவங்கதான் அப்படின்னா அவங்க ஆட்சி காப்பாத்தினதுக்காக மக்களை பறி கொடுத்துட்டார்களா ஆனா நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் சொல்கிறார் எக்காரணத்துக்காகவும் தமிழ்நாட்டை தலையக்கூடிய விடமாட்டேன் என்று ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு இடத்திலையும் கூறியே ஆகணும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரே பெரிய வேறுபாடு என்ன நான் இங்கே தெளிவாக விளக்கம் கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன் நான் வரலாற்றை படிக்கக்கூடியவன் அது இல்லை என் குடும்பம் நாலு தலைமுறைகளாக சமூக நீதி இயக்கம் நீதி கட்சி துவங்கின காலத்தில் இருந்து ஈடுபாட்டில் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தென் இந்திய நல சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு அது சமூக நீதிக்காக முக்கியமான ஒரு இலக்கை வைத்து ஆரம்பிக்கப்பட்டதனால் அந்த இயக்கத்துடைய அரசியல் கட்சியுடைய பெயரை ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சி என்ன நீதி சமூக நீதி சமூக நீதிக்காக மட்டும் அந்த இயக்கம் நீதி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஆகி ஆரம்பித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நடந்த முதல் தேர்தல் மாநிலங்கள் மேலவை தேர்தல் பிரசிடென்சி லெஜிஸ்லேட்டிவ் எலெக்ஷன்ஸ்ல வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியில் முதல் முறை டயார்கி என்று இரட்டை அரசாங்க முறையில் இந்திய அரசாங்கம் மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஜஸ்டிஸ் பார்ட்டியால் நிரூபிக்கப்பட்டது அன்றையிலிருந்து தொடர்ந்து சட்டங்கள் உருவாக்கி கொண்டே இருந்தார்கள் சமூக நீதியை அடைவதற்கு பெண்களுக்கு வாக்குரிமை ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் கட்டாய ஆரம்ப கல்வி ஜியோ உங்க சமுதாயம் எண்ணிக்கை அடிப்படையில் சதவிகிதம் அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் என்ற எத்தனையோ சட்டத்தை திருத்தங்களை கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு போல் அன்றைய வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் இருந்த பெரியார் அவர்கள் அந்த கட்சியை விட்டு விட்டு தனியாக பிரிந்து சுயமரியாதை என்ற இயக்கத்தை தொடங்கினார் அந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு செங்கல்பட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்தது நீதி கட்சிக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் முதல் முதல் வந்த இணைப்பு அந்த மாநாடு அந்த மாநாட்டில் கொடியேற்றி ஆரம்ப உரை ஆற்றியவர் என் தாத்தா பி டி ராஜன் அவர்கள் அன்றைக்கு சட்ட மேலவை கொறடாவாக இருந்தார் நீதி கட்சியோட இயக்கத்தோடைய இலக்கு என்ன என்றால் சமூக நீதியை அடைவது ஏனென்றால் சமூக நீதியை அடைவதற்கு இரண்டு பாதை உண்டு ஒரு பாதை சட்டம் மூலமாகவும் யாரிடம் இன்றைக்கு அதிகாரம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தல் சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல மனித கத்து கொடுத்து எல்லாத்திலையும் ஒற்றுமை ஆக்குங்கள் எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்று கோரி அட்டம் வெட்டு திட்டமிட்டு பண்ணலாம் அதை விட சீக்கிரம் பண்ணக்கூடிய வழி ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதை என்று வந்துவிட்டால் நானும் நீயும் சமம் என்று ஒரு எண்ணம் வந்துவிட்டால் இதற்கு சட்டமே அதுக்கப்புறம் தேவையில்லை ஏன்னா நான் யாரோடைய அடிமையும் இல்லை நீ சொல்றது நான் எனக்கு ஏற்றுக்கவே மாட்டேன் என் அறிவுக்கு பகுத்தறிவுக்கு என்ன தோணுதோ அதுதான் எனக்கு உண்மை எனவே இந்த சுயமரியாதை இயக்கம் என்றது சமூக நீதியை அடைவதற்கு மிக சிறந்த ஒரு கருவியாக ஒரு பாதையாக அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் திகழ்ந்து வருகிறது சேர்த்து வச்சாலும் இந்த என்ஜின் அதை இழுத்து போய் போகும் இடத்துக்கு சென்று போக போக வேண்டிய இடத்துக்கு சென்று சேர்க்கும் என்றார் அந்த அடிப்படையில் நான் கூற வேண்டியது இந்த மண்ணில் இந்த நாட்டில் நம் இனத்தில் நம் மக்களுக்கு என்னை வரைக்கும் சுயமரியாதை என்ற உள்ளம் எண்ணம் இருக்கிறதோ அன்றைய வரைக்கும் தமிழ்நாட்டை உறுதியாக தலைக்குனிய விட மாட்டோம் எல்லோரும் சேர்ந்து நம் நாட்டையும் நம் எதிர்காலத்தையும் காப்போம் என்று எனக்கு இருக்கிற நம்பிக்கையுடன் இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் குறிப்பாக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் இடம் தருகிறேன் வணக்கம்